அன்பான தோழிகளுக்கு வணக்கம். Welcome to Madhavaram Kitchen. நான் உங்கள் சாரதா சுந்தர பிரகாசம். நம்ம ஒரு ஹெல்தியான சிறுதானிய இட்லி, அது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்லாம், இல்லை டின்னருக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் வந்து நான் வந்து அஞ்சு பொருட்களை போட போகிறேன். அந்த அஞ்சு பொருட்கள் என்னன்னு பார்த்துக்கலாம் வாங்க. இது வந்து ஒரு டம்ளர் கேழ்வரகு, ஒரு டம்ளர் பச்சை பயிறு. நான் வந்து சின்ன டம்ளர் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ எங்கள் வீட்டில் ஆளுங்க கம்மி, நாங்கள் ரெண்டே பேர் தான். நீங்கள் உங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு எத் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவுங்களை கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. இது ஒரு டம்ளர் பச்சை பயிறு. இது வந்து ஒரு முக்கால் டம்ளர் கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க, தோலோட உளுந்து. இது வந்து ஒரு டம்ளர் வெள்ளை சோளம். இந்த சோளம் தெரியும்ல, வெள்ளை சோளம். இது ஒரு டம்ளர் எடுத்திருக்கேங்க. அப்புறம் சிகப்பு அரிசி, ஒரு டம்ளர் சிகப்பரிசி. இப்போது இந்த அஞ்சு பொருட்களையும் நம்ம ஒன்றாவே ஒரு நாலு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு ஒரு மூணு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ போட்டு மாவாக அரைச்சிக்கணும். இப்போது இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஊற வச்சிடலாம். இதை ஒரு நாலஞ்சு தடவை கழுவிட்டு நல்லா, நீங்கள் கேழ்வரகு பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோ ஸ்டோர்ஸில் வாங்கினீங்கன்னா சுத்தமாகவே இருக்குங்க. இல்லை சின்ன சின்ன கடைகளில் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கல் மண் இருந்ததுன்னா அதை அதை ஃபஸ்ட்டு சுத்தப்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா அலசிட்டு ஒரு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்லா நல்ல தண்ணி போட்டு இதை ஒரு அஞ்சு மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்க முடியும். இது இது இப்படியே ஊறட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இதை பாருங்கள், இது ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆச்சுங்க ஊற வச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், சூப்பராக. இப்போது இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ இது வந்து கம்மியாக இருக்கிறதால நான் வந்து மிக்சியில் போடுறேன். இதுவே நீங்கள் நீங்கள் அளவு கூட்டி போட்டிங்கன்னா நீங்கள் கிரைண்டரில் கூட ஆட்டிக்கலாம், நல்லா புசு புசுன்னு வரும். நான் வந்து இப்போது மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துட்டோங்க. இப்போது இதை இந்த கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். இதை பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கோங்க.
இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற்றிட்டு இந்த பாருங்க, ஒரு ஸ்பூன் கல் உப்பு எடுத்துருக்கேங்க. இதை நம்ம இதில் போட்டு நல்லா மாவை கரைச்சி வச்சிடலாம். பாருங்கள், மாவு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்படி தாங்க இருக்கும். இது பொங்கணுங்க. இது வந்து ஒரு ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் இது வந்து நல்லா பொங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம நைட்டு அரைச்சி வச்ச மாவு எவ்வளோ அழகாக பொங்கி இருக்கு பாருங்கள். நல்லா பொங்கி இருக்குங்க. இதை வந்து இதை நம்ம இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கணும். நல்ல மணமாக வேற இருக்குங்க. நல்ல மணம் வருது. நல்லா பொங்கி இருக்கு மாவு. இப்போது இதை இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போது இட்லி தட்டில் நெய் தடவி வச்சுருக்கேங்க. இப்போது இதில் நம்ம இந்த மாவை இட்லியை ஊற்றிக்கலாம். இதுக்கு சோடா மாவு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம ஆல்ரெடி க அரை அரைச்சி கரைச்சி வைக்கும்போது நான் உப்பு போட்டுட்டேன். அதனால் உப்பெல்லாம் கூட எதுவும் தேவையில்லை. அப்படியே ஊற்றிக்கலாம் இந்த மாவை. இப்போது ஊற்றிட்டாங்க. இப்போ இதை இந்த இட்லி குண்டானில் நம்ம வச்சுக்கலாம். நான் இட்லி குண்டான் வச்சு ஸ்டவ் மேலே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வச்சுட்டேங்க. தண்ணி ஊற்றி அது நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இதை வச்சுட்டு இப்போது நம்ம டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது இப்படியே வேகட்டுங்க. இது நல்லா ஒரு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. குபு குபுன்னு ஆவி வந்த உடனே நீங்கள் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா சூப்பராக வெந்து வரும். வெந்த அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது இட்லி பாருங்கள். நான் எதுவுமே போடலைங்க இதில். அதான் சோடா மாவு அதை மாதிரி எதுவுமே போடல. ஆனால் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள் இட்லி. சூப்பராக நல்லா வெந்திருக்குங்க. டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க இது. இதில் நம்ம அஞ்சு வகையான தானியங்கள் போட்டிருக்கோம். அதில் ரெண்டு வந்து சிறுதானியம், கேழ்வரகும் வெள்ளை சோளமும் சிறுதானியம். மற்ற மூணு வந்து ஒன்று சிகப்பரிசி, ஒன்று வந்து பச்சை பயிறு, ஒன்று வந்து கருப்பு உளுந்து. எல்லாமே வந்து ஹெல்த்தி பொருட்கள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து கார சட்னி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் பாருங்கள் கார சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது கார சட்னி வச்சுக்கலாம் இதுக்கு. இப்போ ம் சூப்பராக இருக்குங்க இட்லி. நல்லா வந்திருக்குங்க. நல்லா இருக்கு, செம்மையாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ரெண்டு நாள் நம்ம வந்து சிறுதானியம் சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லதுங்க. இது வந்து டயபெட்டிக்காக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சுகர் லெவல் உங்களுக்கு ஏறவே ஏறாது. நீங்கள் அஞ்சு இட்லி சாப்பிட்டா கூட உங்களுக்கு சுகர் ஏறாது. ஏன்னா எல்லாமே இதில் வந்து நம்ம சிகப்பு அரிசி சேர்த்துருந்தாலும் அதில் வந்து மேல் தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நிறைய ஃபைபர் இருக்குது. அதனால் உங்களுக்கு சுகர் ஏறாது. அதே மாதிரி கருப்பு உளுந்து அதுலேயும் தோல் இருக்குது. அதே மாதிரி பச்சை பயிறு அதுலேயும் உளுந்து அதுலேயும் த தோல், அந்த தோலில் தான் நமக்கு ஃபைபர் ஃபைபர் தான் நமக்கு வந்து டயபெட்டிக்காக இருக்கிறவங்களுக்கு ஃபைபர் தான் நிறைய தேவைப்படும். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரெசிபிஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சுகர் லெவல் கண்ட்ரோலாக இருக்கும், நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்குமே நம்ம இதை இன்ட்ரடியூஸ் பண்ணலாங்க, ச நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ இதில் நம்ம ஒரு தோசை ஊற்றி காட்டுறேன், அதையும் பாருங்கள். இப்போது தோசை ஊற்றி காட்டுறேங்க. நல்லா மெலீசாக திரட்ட வருங்க. இதுக்கு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நெய் ஊற்றி கூட கொடுக்கலாங்க. நான் இப்போ எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ரொம்ப சூப்பராக வருங்க, மொறு மொறுன்னு வரும் தோசை. குழந்தைங்க வந்து இட்லி செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தோசை ஊற்றி கொடுங்க அவங்களுக்கு, சூப்பராக வரும். சூப்பராக தோசை நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள் குழந்தைங்களுக்கு, ஹெல்த்தியாக இருப்பாங்க.
நல்லா மொறு மொறுன்னு பின்னாடி மொறு மொறுன்னு ஆகட்டுங்க. நம்ம திருப்பியே போட வேண்டாம் இந்த தோசையை, அப்படியே மடித்து எடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். நம்ம நார்மல் தோசை இட்லி அரிசியில் செய்வோமே தோசை, அது மாதிரியே வருங்க. திருப்பி போடாமையே நல்லா எடுக்கலாம். இப்போ இதில் ஒரு மசாலா ரெடி பண்ணி கூட நீங்கள் மசாலா தோசையாக கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ரெடி பண்ணி உள்ளே ஸ்டஃப் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது நல்லா சாப்பிடுவாங்க பசங்க. அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும் இதுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள் தோசை. அவ்வளோதாங்க, நல்லா செவந்துருச்சு கீழே. நம்ம இதை இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான அஞ்சு பொருளில் சூப்பரான ஒரு சிறுதானிய தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள் தோசையும் எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள், சூப்பராக. இதுக்கும் நம்ம சட்னி வச்சுக்கலாம். சத்தம் கேட்குதா? சத்தம் கேட்குதா? ம் தோசை இன்னும் சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. இட்லி பிடிக்காத பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு தோசை ஊற்றி கொடுங்க. இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு மசாலா உள்ளே வச்சுட்டு நீங்கள் அதுக்கு தேங்காய் சட்னியோ இல்லை சாம்பாரோ கூட ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரெண்டு தோசை சாப்பிட்ற குழந்தைங்க மூணு தோசை சாப்பிடுவாங்கங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான ஒரு சிறுதானிய தோசை நம்மளுக்கு ஒரே நாளில் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ நாளை காலையில் நீங்கள் டிஃபன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முந்தின நாள் ஒரு ப பத்து மணிக்கா நீங்கள் ஊற போட்டுட்டு சாயங்காலம் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு ஆட்டி வச்சிட்டிங்கன்னா கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ மறுநாள் காலையில் உங்களுக்கு நல்லா ரெடி ஆகிடுங்க சூப்பராக. இது வந்து இந்த சீசனில் நான் சொல்கிறேன். இப்போ வந்து நமக்கு வந்து வெயில் இல்லை, அதனால் இது. இதே நீங்கள் வெயில் காலத்தில் செய்யணுன்னா உடனே உடனே ஒரு த்ரீ ஹவர்ஸில் உங்களுக்கு நல்லா புளிச்சிருங்க. நீங்கள் வந்து நைட்டே கூட நீங்கள் வந்து டின்னருக்கு கூட நீங்கள் அதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரெடி ஆகிடும், நல்லாயிருக்கும், டின்னருக்கு சாப்பிட்லாம். இதே மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்குங்க. அருமையான அஞ்சு பொருள் இட்லி தோசை கார சட்னியோட ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.